இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா வாழைக்காய் வறுவல். வாழைக்காய் தோல் சீவி எடுத்துகிட்டு இது போல் நீட் நீட்டாக மெலிசாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ இந்த வாழைக்காய் செய்கிறதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணணும். அதுக்கு ரெண்டு ஸ்பூன் வந்து வறுக்கடலை, அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, மூணு வரமிளகாய் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க மிக்சியில். ஒரு வாணல் வச்சு நாலு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க காய் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இதில் கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் வந்து சால்ட்டு போட்டு ஒரு மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக வச்சுக்கோங்க. ஃபைவ் மினிட்ஸ் அப்புறம் வந்து இது போல் வந்து நமக்கு வந்து சாஃப்டாக வந்து வெந்திருக்கும். அதே வாணல்லே இப்போ வந்து ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் அரை ஸ்பூன் உளுந்து, கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள், கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்து அது பொரிஞ்சோடனே நம்ம வேக வச்சுருக்க வாழைக்காயை சேர்த்து இப்போ நம்ம கிண்டி விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவே சேர்ந்து கிண்டி விட்டால் இப்போ நமக்கு வந்து சூடான சுவையான வாழைக்காய் வறுவல் வந்து ரெடி. இது நீங்கள் எல்லா சாதத்தோடையும் தொட்டு சாப்பிடலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.